ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த சாராம்மா தக்காளினா நல்லா சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்ற அழகாக பார்ப்போம். எப்படியோ ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து ஃப்ரிட்ஜெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, தக்காளி காயெல்லாம் எடுத்து வெளியே வச்சுருந்தேன். இவ ஒரு தக்காளி தூக்கிட்டு ஓடியாந்துட்டா. வந்து பார்த்தா ஒளிஞ்சு உட்காந்து இந்த தக்காளியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேட்டாலும் தரமாட்டேங்கிறாங்க, கொண்டுட்டு ஓடிடுறாங்க. அவங்களுக்கு ஃப்ரூட்ஸில் தக்காளி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த தக்காளி இன்னைக்கு விடுற மாதிரி இல்லை. அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடிட்டு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அதை பாதியை சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. சாரு, சாராமாத்தா குடு, சாருதா போது குடு, தா தாங்க, தக்காளி எடுத்தாங்க கொடுங்க தா. அதை எப்படி நான் தருவேனா? இன்னைக்கு இந்த தக்காளி ஒரு தக்காளியை முடிக்காமல் விடுறதில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. சார் தாங்க. எவ்வளோ சுகமாக அந்த மிஷின் மேலே படுத்துக்கிட்டு சௌரியமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அது ஜில் ஜில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த தக்காளி எடுத்து எப்படி தான் எப்படி ஜில்லுன்னு சாப்பிட்றாலும் தெரியலையே. பாருங்க. தானே வச்சுக்கிறேன். உனக்கு வேணுமா? வேண்டாம், போதுமா? சரிந்தா சாப்பிடுங்க. அதை வச்சு ஒரு விளையாட்டு. எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. சாரு தாங்க, தா சாருமா கொடுங்க, தக்காளி தாங்க தாங்க. சாரு, அதுவும் அந்த தோல் மேலே இருக்க அந்த தோலெல்லாம் உரிச்சி துப்பிடுறாங்க. உள்ளே இருக்க அந்த சதையை மட்டும் பாருங்க, அந்த தோலெல்லாம் எப்படி உரிக்கிறாங்கன்னு. இவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த ஒரு ஐடியாலாம் தெரியுதுன்னு தெரியல. உள்ளே இருக்க அந்த சதை, அந்த சீட்ஸு திரும்பி நின்றுட்டாங்க. நம்மளாம் பார்க்கக்கூடாதுன்னு திரும்பி நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கிட்டு திரும்பினா நாங்களும் கொஞ்சம் பார்ப்போம். சாராமா அந்த பக்கம் திரும்புங்க. சாரு, இப்போதான் எங்களுக்கு தெரியும் நீங்கள் சாப்பிட்ற அழகு. காட்டுங்க, தக்காளி எடுங்க, இங்கே வச்சுக்கோங்க. தக்காளி எடுத்து இங்கே வை, தக்காளி எடுத்து இங்கே வைங்க, தக்காளி எடுங்க சார், தக்காளி எடுங்க, இந்த தக்காளி எடுங்க, தக்காளி எடுத்து இங்கே வச்சு சாப்பிடுங்க. எடுங்க, தக்காளி எடுங்க, தக்காளி எடுங்க சாரு. ஐயோ, தக்காளியை நான் எடுத்துருவேன்னு இங்கே பாருங்கள், என் கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறாளே. நான் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், தக்காளி நான் எடுக்க மாட்டேன்.
சரி, எனக்கு வேண்டாம், தக்காளி வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க போங்க. போ, எடுத்துக்கோ, போ, தக்காளி எடுத்துக்கோங்க போங்க. ம் தக்காளி அங்கே மாட்டிக்கிச்சு, எடுக்க முடியல. வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. ஆ, very good. ஆனால் சாரு என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்குவாங்க. பார்த்தீங்களா? தக்காளியை எடுத்து இது மேலே வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னேன், எடுத்துட்டாங்க. மறுபடியும் உருண்டு போச்சு. எடுங்க எடுங்க செல்லக்குட்டி, தக்காளி எடுங்க. அப்போ நான் எடுத்துக்குவேன். நான் எடுத்துக்கிட்டுமா? போதுமா? சாறு குட்டி தக்காளி போதும். பாருங்க எவ்வளோ அழகா எவ்வளோ சாப்பிட்டு முடிச்சிருக்காங்கன்னு. சாரு இந்தா. ஓகே, அவ்வளோதான் போல இருக்கு அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.